கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலும் கூட சத்தியம் விடுதலையாக்கும் என்ற காணொலியின் வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ஒருவேளை பயந்து போயிருக்கிறீங்களா? உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டங்கள், நெருக்கங்கள், இது நிமித்தமாய் சோர்வுற்று காணப்படுகிறீங்களா? கலங்கி கொண்டே இருக்கிறீங்களா? என் அழுகையை, என் துக்கத்தை யார் துடைப்பாங்க? யார் எனக்கு நிம்மதியை கொடுக்க முடியும்? என் பிரச்சனையை யார் தீர்க்க முடியும்னு பலவிதமான போராட்டத்தோடு கேள்விகளோடு நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்கு ஏற்ற பதிலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் கொடுக்க போகிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ பயப்படாத, நீ கலங்காத. நீங்கள் எதை குறிச்சும் பயப்பட வேண்டாங்க, கலங்க வேண்டாங்க. ஏன்னா நாம் நம்புவது அவராலே வரும். அதுவும் குறித்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டிய காரியத்தை ஆண்டவர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். இதற்கு வேண்டியது விசுவாசம். எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, எசேக்கியேல் 2:6 நான் வாசிக்கிறேன். மனுப்புத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம். நெரிஞ்சில்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கியிருந்தாலும், நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக வீட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்கள் பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையில் சொல்லப்பட்டபடி நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எந்த வார்த்தைகளை குறித்தும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு விரோதமாக எது எழும்பினாலும் சரி, எந்த பட்டம் எழும்பினாலும் சரி, எந்த மனுஷர் எழும்பினாலும் சரி, அதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. ஒருவேளை அநேக முட்கள் உங்களை குத்தி கொண்டிருக்கலாம். இந்த முட்கள் உங்களை பலவீனப்படுத்தி கொண்டு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல விடாமல் இந்த முட்கள் உங்களை குத்தி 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 நோகடிச்சிருக்கலாம். ஒருவேளை சரீர பிரகாரமான தாக்குதல்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். உங்களுக்கு விரோதமான முள்கள் எழும்பும் பொழுது நீங்கள் குன்றி போயிருப்பீங்க, சோர்ந்து போயிருப்பீங்க. அடுத்தது என்ன செய்வேன் என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. உங்களை சுற்றிலும் சூழ்நிலைகள் என்ற முள்ளுகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கலாம். உங்கள் புத்தியினத்தினால சில முள்ளுகள் உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கலாம். பிசாசின் நிமித்தமாக சில முள்ளுகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். வியாதி நிமித்தமாக சில முள்ளுகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். மனுஷர் நிமித்தமாக சில முள்ளுகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். பொறாமைகளின் நிமித்தமாக சில முள்ளுகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த முள்ளுகள் உங்களை வந்து குத்தி கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அந்த முட்களை குறித்து பயப்படாத. அல்லேலூயா.
நீ முட்களை குறித்து பயப்படாத பிரியமானவர்களே, நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் சொல்கிறாரு, அந்த வார்த்தைகளுக்கு நீ அஞ்ச வேண்டாம். அந்த முள்ளுகளுக்குள்ளே நீ தங்கியிருந்தாலும், கொடிய வேதனையில் நீ இருந்தாலும், கைவிடப்பட்ட சூழ்நிலையில் நீ இருந்தாலும், நீ ஏங்கி கொண்டிருந்தாலும், கதறி கொண்டிருந்தாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும் பயப்படாதே. ஆண்டோடைய வார்த்தை சொல்லுது, உண்மையில வார்த்தைங்க, சத்தியமுள்ள வார்த்தை. பயப்படாதே, பயப்படாதே. அந்த முள்ளுகளுக்கு பயந்து விழாத, நீ பயந்து போகாத பிரியமானவர்களே. பவுலுக்கு இப்படிப்பட்ட முட்கள் குத்தி கொண்டிருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய சரீரத்தில் சில முட்கள் குத்தி கொண்டிருந்தது என்று பவுல் அப்போஸ்தலர் குறிப்பிடுகிறதை கூட நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பவுலுக்கு அநேக கஷ்டங்கள் வந்தாலும், அநேக முட்கள் பவுலை சுற்றிலும் சூழ்ந்திருந்தாலும், அவனை குத்தி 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 பலவீனப்படுத்தியிருந்தாலும், பவுல் நல்ல ஊழியக்காரனாய், நல்ல ஒரு போர் சேவகனாய், யாருக்கும் பயப்படாமல், யாருக்கும் அஞ்சாமல், எந்த ஒரு நெரிஞ்சல்கள் நிமித்தமாகவும் எந்த ஒரு முட்கள் நிமித்தமாகவும் சோர்ந்து போகாம தேவனுடைய ராஜ்யத்தை கட்டினார். ஹல்லேலூயா. நல்ல ஒரு அப்போஸ்தலராக அவரை ஆண்டவர் மாற்றினார். பிரியமானவர்களே, நீங்கள் அந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. சவுலுக்குள்ள, இந்த பவுலுக்குள்ள காணப்படுகிற முட்கள் அவனை பலவீனப்படுத்தினது. ஊழியத்தின் பாதையில செல்ல விடாம அவரை ரொம்ப துன்புறுத்தினது. பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. பவுலின் கண்ணில் கூட தண்ணீர் வழிந்து கொண்டே இருக்குமா. நீங்கள் ஆராய்ச்சி மூலமாக பார்க்கும் பொழுது பவுலின் கண்களில் தண்ணி வழிந்து கொண்டே இருக்குமா, அந்த கண்கள் கலங்கி கொண்டே இருக்குமா. பிரியமானவர்களே, இதனால தான் கலாத்தியர் சபையார்கள் சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் கண்களை நாங்கள் பிடுங்கி தருகிறோம் என்று இந்த கலாத்தியர் குடும்பத்தார் சபையார் சொல்லுகிறத கூட நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான நேரத்தை நீங்கள் சந்திக்கும் பொழுது, ஒவ்வொரு மனுஷனும் இந்த விதமான சூழ்நிலையை சந்திக்கும் போது, நெரிஞ்சலுக்குள்ள, நீங்கள் முட்களான பாதைகளுக்குள்ள, தனிமையின் பாதைகளுக்குள்ள, தேள்களுக்குள்ள நீங்கள் வாசம் பண்ணும்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்த வார்த்தைகளுக்கு, நீ அவர்களுக்கு பயப்படாத. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாருங்க, உலக மனுஷன் இல்ல, ஆண்டவரே சொல்றாரு, நீ அவர்களுக்கு பயப்படாத. அந்த மனுஷன் சொல்ற வார்த்தைக்கு நீங்க பயப்படாதீங்க சிஸ்டர். அவர் அப்படி சொல்லிட்டாரே, கலங்காதீங்க, நீங்க வேதனைப்படாதீங்க. நீங்க வேதனைப்பட வேதனைப்பட உன்னை விரோதிக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் அதுக்கு சான்ஸ் கொடுக்காதீங்க. ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தரை நம்பி திடமனதான் இருங்க. கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க செய்வார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட போராட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, அந்த முட்களை, அந்த தேள்களை, அந்த நெரிஞ்சல்களை, அதை குறித்து நீ பயப்படாதே.
நீ கலங்காத பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக வந்திருக்கிறார், உங்களுக்காக புதிய காரியங்களை செய்திருக்கிறார். பவுலுக்குள்ள காணப்பட்ட ஒரு விசுவாசம். பவுல் சொல்லுகிறாரு, அந்த கலாத்தியர் ஜனங்களை பார்த்து, அந்த சபையாரை பார்த்து பவுல் சொல்லுகிறாரு, எப்பாப்பிராத்தித்துவுக்கு இறங்கின தேவன் எனக்கும் கூட இறங்கினார். ஹல்லேலூயா. இது தாங்க பவுலுக்குள்ள காணப்பட்ட விசுவாசம். ஹல்லேலூயா. ஒரு விசுவாச போர் வீரனாக பவுல் இருந்ததுனால்தான் உலகத்தை ஜெயிக்க முடிந்தது. ஊழியத்தின் பாதையில அவரால் முன்னேற முடிந்தது. அந்த முட்களை முறியடிக்க முடிந்தது, அந்த நெரிஞ்சல்களை முறியடிக்க முடிந்தது, தேள்களை முறிக்க முடிந்தது, பிசாசை துரத்த முடிந்தது. பிரியமானவர்களே, உங்களை நெருங்கி இருக்கும் பிரச்சனைகளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களை அணைத்து கொண்டிருக்கிற, உங்களை நேசித்து கொண்டிருக்கிற தேவனை மாற்றம் நீங்கள் நோக்கி பாருங்க. அல்லேலூயா. உலகம் தராதுங்க சமாதானம், தேவன் கொடுப்பார். ஆமென். அந்த உண்மையில் தேவன் ஜீவிக்கிற ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, அந்த முட்களை குறித்து பயங்கடாத, நீ கலங்காத. பெரியமானவர்களே, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை மாத்திரம் சொல்லி இந்த செய்தியின் பகுதியை நான் முடிக்கிறேன். எடுத்து வாசிச்சு கொள்ளலாம். எசேக்கியேலின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 24வது வசனம். எசேக்கியேல் 28:24 சொல்லப்பட்டு இருக்கிறது பாருங்க. முள், தைக்கிற முள் உனக்குள்ள இராது, நோவு உண்டாக்குற நெரிஞ்சல் இனி உனக்குள்ள இராது. ஆண்டவர் ரெண்டு காரியத்தை உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். அந்த முள் தானே உங்களை குத்துதுங்க பிரதர், அந்த முட்கள் தானே உங்களை குத்தி கொண்டு இருக்கிறது, அந்த நெரிஞ்சல் தானே உங்களை வளர விடாதபடிக்கு உங்களை நோவு உண்டாக்குறது. ஆண்டவர் சொல்கிறார், அந்த நோவுகளை எடுத்து போடுவேன், அந்த முட்களை முறித்து போடுவேன், நான் உனக்காக எழும்புவேன். ஆண்டவர் பேசி கொண்டு பிரியமான இந்த வசனத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவு உண்டாக்குற நெரிஞ்சில்களும் அவர்களுக்கு இராது. அப்பொழுது நான் கர்த்தராகிய ஆண்டவர் என்று அறிந்து கொள்ளுவார்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒருவேளை விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம், ஏதோ இந்த பிரதர் சொல்லிட்டு போறாரு, ஆண்டவரை வார்த்தையை சொல்றாரு, எனக்கு ஒன்றும் புரியலைன்னு நீங்கள் நினச்சி கொண்டிருக்கலாம். ஆனால் பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இந்த வாக்குத்தத்தத்தை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க. ஜீவிக்கிற தேவன் சொல்றாரு, நீ எதை குறித்தும் பயப்படாத. அந்த தைக்கிற முள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோவு உண்டாக்குற நெரிஞ்சல்கள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களை சுற்றி சூழ்ந்திருக்கிற தேள்கள் இருக்குது பார்த்தீங்களா, தனிமையின் பாதையில நெருக்கத்தை உண்டாக்குற மனுஷர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட வேதனைகள் இனி இராது. அல்லேலூயா. நீ வெளிச்சத்தின் பாதையில நடப்பீங்க பிரியமானவர்களே. அல்லேலூயா. நான் கர்த்தர் என்று நீ அறிந்து கொள்ள போகிற, தேவன் இதை செய்தார் என்று நீங்க தான் சாட்சி சொல்ல போகிறீங்க. நீங்க ஆண்டவர் விசுவாசிச்சீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ தேள்களை குறித்தும் நீ முள்களை குறித்தும், தைக்கிற முள்ளா இருக்கட்டும், தேலா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், எப்படிப்பட்ட மனுஷராக இருக்கட்டும், பயப்படாத.
கலங்காத. நீ கலங்கிறத பார்த்தா சத்துரு சந்தோஷப்படுவான். நீ கர்த்தருக்குள்ள திடமானதான் ஆகிறது. அப்புறம் கர்த்தர் உன்னுடைய காரியங்களை நிச்சயமாய் வாய்க்க செய்வார். நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஆகவே இனி தைக்கிற முள் உங்களுக்குள்ள இராது. அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? தைக்கிற முள் உங்களுக்குள்ள இராது. நோவு உண்டாக்குற நெரிஞ்சல் அவர்களுக்குள்ள இராது என்று ஜீவிக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசிப்போம், வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.